அலிஃப் லாம் மீம். ஓகேவா? இதில் மீமுக்கும் நான் அழுத்தினேன், மத்து இருக்குது, மத்துக்கையும் 5 அலிஃப் நீட்டினேன். இந்த அலிஃப் லாமையும் வந்து 5 அலிஃப் நீட்டினேன். ஓகேவா? திரும்பவும் சொல்கிறேன், அலிஃப் லாம் மீம். இது மாதிரி ஓதணும். அடுத்தது வந்து லாமுக்கு இருக்குது, மீமுக்கு இருக்குது, சுவாது இருக்குது. இந்த மாதிரி 3 எழுத்துக்களுக்குமே வந்து மத்து இருக்குது. இதை எப்படி ஓதணும்? நடுவில் மீமுக்கு வந்து ஷத்து இருக்கும், அந்த மீமையும் அழுத்தணும். இது முழுக்க கரெக்டாக ஓதணும். ஓகேவா? வாங்க, அலிஃப் லாம் மீம் சுவாத். ஓகேவா? திரும்பவும் சொல்கிறேன், திரும்பவும் ஓதுறேன், கவனிங்க. அலிஃப் லாம் மீம் சுவாத். ஓகேவா? அடுத்தது வந்து லாம்க்கு மட்டும் மத்து இருக்குது, பெரிய 5 அலிஃப் நீட்ட போகிறோம், அதை மட்டும் நீட்டி ஓதலாம். அலிஃப்.